ஹாய் ஆல், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து எங்கள் ஊரில் எடுத்த விலாக் தான். இது ஃபுல்லாமே பார்த்தோன்னா ஃபாரஸ்ட் ஏரியா தான். என்னோடய வீடு வந்து ஒரு மலையடி வாரத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த சைடு ஃபுல்லாமே இந்த மாதிரி நிறையா மரம். இந்த மலை இந்த மலை உச்சியில் ஒரு கோவில் இருக்குது, மலை மருந்தீஸ்வரர் கோவில். ஸோ வந்து ரொம்பவே ஃபேமஸ் தான், அது சிவன் கோயில். இப்போ நாங்கள் அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி மலைக்கு நடுவில் ஒரு ரோடு போட்டிருக்காங்க. முன்னாடிலாம் ரோடு இல்லை, இப்போ தான் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டிருக்காங்க. இங்கனக்கிட்ட இருக்க இந்த கல் குமிழில் நம்ம என்ன வேண்டிட்டு கல் போட்டாலும் நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் கீழே ஒரு சரியான பெரிய இறக்கம் இருக்குது. நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி இந்த கல் பாறையில் ஏறி கூட நம்ம போய் அந்த கோவிலுக்கு போகலாம் இந்த குறுக்கு வழியில். பட் நம்ம வந்து பைக்கில் வந்தோம் அப்படின்னா இந்த ரோட்டு வழியாகவும் போய்க்கலாம். இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். அதனால நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ஃபோட்டோ ஷூட் மாதிரி வந்து அவங்க அப்பா ஏதோ பாப்பா வச்சு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களோட கல்யாணத்துக்கெல்லாம் இங்கே தான் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. ப்ளஸ் மோஸ்ட்லி இந்த சரௌண்டிங்கில் மேரேஜ் எல்லாம் வந்தால் இங்கே தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க இந்த மலைக்குள்ளே. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ படம் கூட வந்து இங்கே எடுத்தாங்க. பட் வந்து அது ரிலீஸ் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. இதோட வியூ ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். மலை உச்சியில் கோவில் கோபுரம் தெரியும். ப்ளஸ் கீழே ஃபுல்லாமே வந்து நல்ல ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்கும். அதுக்கிடையில் இந்த மாதிரி பாறை எல்லாம் இருக்கும். இதுக்குள்ளே பெருசாக எதுவும் விலங்குகள்லாம் இல்லை. மயில் இருக்குது, மயில் பார்த்துருக்கோம். மற்றபடி சின்ன சின்ன அனிமல்ஸ் தான் இருக்கும். ரொம்ப வந்து இது சேஃபான இடம்தான், பயப்படுற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. ஸோ நாங்களும் எல்லோரும் இருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே வந்து கீழே இறங்கி கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இது ஒரு இறக்கம். இந்த இறக்கத்துலேருந்து கீழே போயிட்டோம்னா அப்புறம் அகைன் ஒரு பெரிய ஏற்றம் வரும். மேடாக இருக்கும், சரியான மேடு. ஏன்னா கோவிலுக்கு போகிற வழி அது. நாங்கள் கொஞ்சம் ஈவினிங் அப்படிங்கிறனால கொஞ்சம் இருண்டுற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோன்னா இன்னும் நல்லா கவர் பண்ணியிருக்கலாம். It's okay, next time போகிறப்ப க நல்லா கவர் பண்ணி நான் காமிக்கிறேன். இது வந்து ஒரு பிள்ளையார் கோவில், அதுக்கப்புறம் இது அம்மன் கோவில். இப்போ நம்ம வந்து மலை உச்சிக்கு தான் ஏற போகிறோம். அந்த பாறைலாம் பார்த்தோம்ல, அதெல்லாம் வந்து இது பண்ணி இப்போ ரோடு போட்டிருக்காங்க இங்கே. இது வந்து சரியான மேடையாக இருக்கும், மேடாக இருக்கும். அதில் தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டெல்லாம் ரோடெல்லாம் இல்லை, அந்த பாறையில் தான் நம்ம நடந்து தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இப்போ இப்போ எல்லாமே ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரோடெல்லாம் போட்டு இப்போ வந்து பைக்கு காரு எல்லாமே போகிற மாதிரி பண்ணிட்டாங்க.
ஸோ நாங்களும் வந்து அப்படியே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வரலான்னு தான் போயிட்டுருக்கோம். எனக்கு ஒரு நல்ல பெண்டு இருக்கும். இந்த பெண்டில் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரே மேடை தான். நல்லா இருட்டு ஆக ஆரம்பிச்சிருச்சு மலையில் ஏற ஏற. இந்த கோவிலில் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து கிரிவலம்லாம் வருவாங்க, பெரிய லெவலில் நடத்துவாங்க. இந்த கோவிலில் பங்குனி உத்திரம் ரொம்ப பெருசாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் அதோட வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த காவடி எடுப்பு எங்கள் சைடில் குழந்த பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து அந்த குழந்தைக்கு தொட்டில் கட்டி இந்த மலையை சுற்றி தூக்கிட்டு வருவாங்க, கரும்பு தொட்டில். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கீழே இருக்கிற குட்டி குட்டி வில்லேஜஸ் எல்லாமே தெரியும். எங்கள் ஊரெல்லாம் இங்கே மேலேருந்து பார்த்தோன்னா தெரியும். சரௌண்டிங்கில் இருக்க எல்லா ஊருமே தெரியும் இந்த மலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா. எங்கள் வீடு வந்து இந்த மலைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கனால இந்த மலையிலேருந்து பார்க்குறப்ப எங்கள் வீடும் தெரியும். எங்கள் ஊரில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the வீடு எல்லாமே தெரியும். ஸோ வந்து பாப்பாவும் அவங்க அப்பாவும் எல்லாம் கவர் பண்ணிகிட்ருக்காங்க. சாரா பாப்பாவுக்கும் இங்கே தான் பிறந்ததுக்கப்புறம் தொட்டில் கட்டி காதெல்லாம் குத்தணும். கோவிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே மேலே தெரிகிறது தான் சாமி. இது வந்து மலை மேலே இருக்கனால கொஞ்சம் ஏர்லியாகவே எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. நம்ம தான் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கோம், அதனால யாருமே இல்லை. இல்லைன்னா ஓரளவு ஆளுங்க வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. லக்கீலி இன்னைக்கு பூசாரி இன்னும் போகலை, கோவிலில் தான் இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்து அர்ச்சனைலாம் பண்ணி நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. மலை உச்சியில் இவ்வளோ ஒரு அழகான சிவன் கோவில் வந்து இந்த வீடியோவில் பார்த்தாச்சு இன்னைக்கு. ஸோ சாமி கும்பிட்டு நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி உங்களுக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய UP to UAE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே. Thank you. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.